உடனே சுற்றும் முற்றும் பார்த்த அவர் ஏலத்திற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருளை கை காட்டி அக்ஷராவை எடுத்து வரச் சொன்னார். அதை பார்த்த அக்ஷராவே ஒரு கணம் திகைத்து போனாள். ஆனால் கேட்டது அவளுடைய அப்பா என்பதால் வேறெதுவும் கேட்காமல் அந்த பொருளை எடுத்து வந்து கொடுத்தாள். அது ஒரு செவ்வக வடிவ ஜுவல் பாக்ஸ். இதை பிரிச்சு பாரு. உமாநாத் ஹரிஷிடம் நீட்ட அவனும் அதை வாங்கி திறந்தான். உள்ளே நெக்லஸிற்கும் ஆரத்திக்கும் இடைப்பட்ட சைஸில் ஒரு நகை இருக்க, டிசைனை பார்க்கும்போதே அது ஒரு பழங்கால நகை என்பது தெரிந்தது. இந்த நகையை பார்த்தா உனக்கு என்ன தோணுது? உமாநாத் ஒரு கேலியான குரலில் கேட்டார். எப்படியும் அவனுக்கு அதை பற்றி தெரிந்திருக்காது என்று அவர் கணக்கு போட்டிருந்தார். அதை சில நொடிகள் உற்று பார்த்த ஹரிஷ், இது 17வது நூற்றாண்டைச் சேர்ந்த நகை. இதில் இருக்க ஸ்டோன்ஸோட பேரு டூர்மலைன். இது ரொம்ப ரேரான ஒரு ஸ்டோன். இப்போ இந்த மாதிரி டூப்ளிகேட் ஸ்டோன்ஸ் நிறைய கிடைக்குது. பட் இந்த நகையில் இருக்கிறது ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் அப்படின்னா இதோட மதிப்பும் ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த நகையோட மாடல் பாம்பு வடிவத்தில் இருக்குது. இந்த வடிவத்தை கொண்டு வர்றது ரொம்பவே நுணுக்கமான வேலை. ஸோ இந்த ஜுவல்லை செஞ்சது ரொம்ப திறமையான ஆளாக தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு அதிசயமான பொருள் தான் என தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்ய உமாநாத்தே ஒரு கணம் திகைத்து போய்விட்டார். பரவாயில்ல, உனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியுது. பட் இப்போ அது மேட்டர் இல்லை. இந்த ஜுவல் நம்மக்கிட்ட வந்து பல வருஷங்கள் ஆகுது. இது வரைக்கும் எத்தனையோ ஏலத்தில் நானும் இதை பற்றி சொல்லி பார்த்துட்டேன். ஆனாலும் யாருமே இந்த பொருளை மட்டும் ஏலம் எடுக்கவே தயாராக இல்லை. ஏன்னு தெரியுமா? அவர் மீண்டும் அவனை கேள்வியாக நோக்க, ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பிளாக் துரதிருஷ்டத்தை குறிக்கிற கலர்னு நினைப்பாங்க. ஹரிஷ் பட்டென பதில் சொன்னார். எஸ், இந்த ஜுவல் எவ்வளோ மதிப்பானதுன்னு நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் யாரும் வாங்குறதுக்கு தயாராக இல்லை. இப்போ நீ மட்டும் இந்த பொருளை விற்று கொடுத்துட்டேன்னா நிஜமாவே உனக்கு டேலண்ட் இருக்குன்னு ஒத்துக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் கூட்டம் மொத்தமும் சேர ஏலம் தொடங்கியது. ஹரிஷ் அங்கே வந்திருக்கும் பிஸ்னஸ்மேன்கள் ஏலம் எடுக்கும் விதத்தை கவனமாக அப்சர்வ் செய்தான். பின் அவனுக்கான டேர்ன் வர நிதானமாக எழுந்து வந்து கூட்டத்தின் முன்னால் நின்றான். எல்லோரும் அவன் யார் என்பதைப் போல பார்க்க, உமாநாத்தும் அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை பார்க்க நிமிர்ந்து உட்கார்ந்தார். அவர் மட்டுமில்லை, கூட்டத்தில் இருந்த இன்னொரு நபரும் ஹரிஷை பார்த்ததும் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அது ஏஜே ஃபேமிலியைச் சேர்ந்த மாளவிகா. அவளுக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் அதிகம். அதனால் இந்த ஏலத்தில் கலந்து கொள்ள வந்திருந்தாள். இப்போது அவன் என்ன செய்ய போகிறான் என்பதைப் போல அவள் பார்த்தாள். அதற்குள் ஹரிஷ் பேச்சை ஆரம்பித்தான். ஹாய் கைஸ், நீங்கள் எல்லாருமே பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன். இந்த விஷயத்தில் ரொம்பவே ஆர்வம் இருக்கிற ஆளுங்கன்னு தெரியும். அதனால தான் நான் என்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன். இது உண்மையிலேயே ரொம்ப விலை மதிக்க முடியாத ஒன்று என்று ஹரிஷ் சொல்ல எல்லோருடைய கண்களும் அந்த பொருளின் மீது விழுந்தது. ஆனால் அவன் அதை திறந்து காட்டியவுடன் அவர்கள் முகங்களில் ஏமாற்றம் தெரிந்தது.
என்று அலட்சியத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதை பார்த்த உமாநாத்தின் முகத்திலும் ஒரு கிண்டல் சிரிப்பு வந்தது. சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. சாதாரண மக்களை விட நீங்கள் நிறைய ஸ்டோன்ஸை பற்றி தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஸோ டூர்மலைன் அப்படிங்கிற ஸ்டோனை பற்றி உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? ஹரிஷ் கேள்வி எழுப்ப இப்போதும் அவர்கள் எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் குழப்பத்துடன் பார்த்து கொண்டனர். ஒரே ஒருவர் மட்டும் கை தூக்க அவரை பார்த்து சிரித்த ஹரிஷ், நானே அதை பற்றி சொல்கிறேன். நான் சொன்ன டூர்மலைன் ஸ்டோனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரியுமா? அந்த ஸ்டோனை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்ககிட்ட எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்காது. அதே மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனும் இருக்காது. உங்கள் உடல் நலத்தில் மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த்லேயும் பெரிய சேஞ்ச் வரும். நீங்கள் ஏதாவது பெரிய டிப்ரெஷனில் இருக்கீங்களா? கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த ஸ்டோனை வாங்கி யூஸ் பண்ணலாம் என ஹரிஷ் பேசிக்கொண்டே போக அவருடைய ஆழ்ந்த குரலில் மயங்கி மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு போல அவர்கள் மெய்மறந்து உட்கார்ந்திருந்தனர். நீங்கள் எல்லாரும் துரதிர்ஷ்டம்னு சொல்கிற பிளாக் கலரில் தான் அந்த ஸ்டோன் இருக்கும். பொதுவாக ஒயிட் கலருக்கு எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்துக்கிற தன்மை இருக்கும். ஆனால் பிளாக் கலர் அப்படி இல்லை. அது உங்களை சுற்றி வர நெகட்டிவ் வைப்ரேஷனை அப்படியே ஃபில்டர் பண்ணி நிறுத்திடும். அது உங்களுக்குள்ளே நுழையாமல் பார்த்துக்கும். ஆனால் நம்ம மக்கள் அது புரியாமல் பிளாக் ஏதோ அபசகுணத்தோட அறிகுறின்னு நினச்சிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரேரான டூர்மலைன் ஸ்டோன், அதில் தயாரிக்கப்பட்டது தான் இந்த நகை. வெளிநாடுகளில் இதுக்கு ரொம்ப பெரிய மார்க்கெட் இருக்குது. இப்போ கூட இதை நான் அதர் கண்ட்ரீஸில் கொண்டு போய் விற்றேன்னா பல கோடிகளுக்கு வாங்கிக்க தயாராக இருக்காங்க. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நம்ம நாட்டோட ஒரு கலை பொக்கிஷம் நாட்டை விட்டு வெளியே போகிறத நான் விரும்பலை. அதனால தான் இங்கே விற்க வந்திருக்கேன். இந்த ஸ்டோன் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஹரிஷ் சொல்லி முடிக்கும் போதே எல்லோரும் அவர்களுடைய மொபைல் ஃபோனை எடுத்து அந்த ஸ்டோன் பற்றிய தகவல்களை தேட ஆரம்பித்திருந்தார்கள். ஸ்டோன் கூட ஓகே, ஆனால் அந்த நகை பாம்பு வடிவத்தில் இருக்கே, அதை எப்படி கழுத்தில் போட்டுக்கிறது? ஒரு பெண்மணி எழுந்து நின்று கேட்க, இது ஒரு சூப்பர் கொஸ்டின். உண்மையிலே நீங்கள் ஒரு புத்திசாலி மேம். அதை பற்றி தான் நான் அடுத்து சொல்ல வந்தேன் என ஹரிஷ் சொல்ல அந்த பெண்ணின் முகத்தில் பெருமை தெரிந்தது. இந்த நகைக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. 17ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த நாகர் இனத்தைச் சேர்ந்த மக்களால் தயாரிக்கப்பட்டது தான் இந்த நகை. பொதுவாகவே மனித குலத்தை விட நாகர் இனத்தைச் சேர்ந்தவங்களுக்கு பவர் அதிகம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதான் என அழுத்தி சொன்ன ஹரிஷ், அந்த குலத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து ஒரு நகையை கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற சக்தி அந்த நகைக்கும் பரவும். அதே மாதிரி தான் இந்த நகையும். இதை தொடும்போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். சரி, இப்போ ஏலத்தை ஆரம்பிக்கலாமா என்ற ஹரிஷ், இதோட ஆரம்ப விலை 5 lakh rupees என்று சொல்ல, அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஏலம் களை கட்டியது. உமாநாத் அந்த நகையை வாங்கியதை விட பல மடங்கு லாபத்திற்கு ஹரிஷ் அதை விற்று காட்டியிருந்தான். உமாநாத் அதை பார்த்து வாயடைத்து போயிருக்க அவரிடம் வந்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்தான். அவனை ஒரு சங்கடத்துடன் பார்த்தவர், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா என்றார். ஹரிஷ் என்ன என்பது போல் அவரை பார்க்க, நானும் எவ்வளவோ தடவை இந்த நகையோட அருமை பெருமைகளை எடுத்து சொன்னேன். ஆனால் அப்பெல்லாம் வாங்காதவங்க இப்போ நீ சொன்னது அப்படியே நம்பியிருக்காங்க. சொல்லப்போனா நீ பேசினதை கேட்ட உடனேயே அந்த நகையை விற்காம நானே வச்சுக்கலாமோன்னு கூட எனக்கு தோணிருச்சு. எப்படிப்பா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். சார், நாம் ஒரு பொருளை விற்கணும்னு முடிவு பண்ணா அதை பற்றி நாம முதல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த பொருளை வாங்க போகிற ஆளுங்களோட மென்டாலிட்டியும் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னை விட அந்த நகையை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் நீங்கள் அதை டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பீங்க. இங்கே வந்திருக்க எல்லாரும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த விஷயத்தில் நாலேஜ் பீப்புள் கிடையாது. அது சரிப்பா, அப்புறம் அந்த நாகரினத்தை பற்றி ஏதோ சொன்னியே, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எனக்கே அதெல்லாம் தெரியாது, உனக்கு எப்படி தெரியும் என்று அவர் மீண்டும் கேட்க ஹரீஷ் சத்தமாகச் சிரித்தான். நாம் ஒரு நியாயமான பொருளை விற்க முடிவு பண்ணாலும் சில சமயங்களில் அதுக்காக கொஞ்சம் பொய்களும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் அது முழுக்க பொய்யா இல்லாத மாதிரி பாதி உண்மையும் கலந்துருக்கணும். அப்பதான் அது மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரும். ரெண்டாவது சொன்னது எல்லாமே கற்பனை. ஆனால் அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே என் மேலே நம்பிக்கை வந்துட்டதுனால இதையும் உண்மையாக தான் இருக்கும்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஹரீஷ் சாதாரணமாக சொல்ல, தான் நினைத்ததை விடவே அவன் ரொம்ப பெரிய ஆள்தான் என்பதை உமாநாத்தும் புரிந்து கொண்டார். அதே போன்று அவனுடைய பேச்சு திறமையை நேரில் பார்த்த மாளவிகாவும் பிரமித்து போய்தான் உட்கார்ந்திருந்தாள். ஹரீஷுக்கு இப்படியெல்லாம் பேசத் தெரியும் என்பதே இந்த 2 வருஷத்தில் அவள் இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறாள். நிச்சயம் ஹரீஷுக்கு பின்னால் வேறேதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை அவள் உணர்ந்தாள். அக்ஷராவின் ஷாப்பிலிருந்து நேராக தன்னுடைய பிளாட்டிற்கு வந்த ஹரீஷ் சந்தனாவிற்கு ஃபோன் செய்தான். அவன் போன பிறகு பாட்டியும் கார்த்திக்கும் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை என்பதை தெரிந்து கொண்டவன், அதுக்காக நீ ரொம்ப அசால்ட்டா இருக்காத சந்தனா, அவங்க அவ்வளோ சீக்கிரம் திருந்துற ஆளுங்கெல்லாம் கிடையாது. எதுக்கும் கம்பெனி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாகவே இரு என எச்சரித்தான். பின் போனை வைத்துவிட்டு தூங்கியவன் காலை மீண்டும் போன் அடித்த சத்தத்தை கேட்டுதான் எழுந்தான். அதில் ஏகப்பட்ட மிஸ்ட் கால்ஸ் பதிவாகியிருக்க அந்த போன் கால்ஸ் எல்லாம் ஒரே நம்பரில் இருந்து வந்திருந்தது. அதுவும் புதிய நம்பர். நெற்றியை சுருக்கியபடி அவன் அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே மறுபடியும் அதே எண்ணிலிருந்து கால் வந்தது.